Astrojothidam ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா குரோதி வருடத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான்காவது மாதமான ஏப்ரல் மாதத்திற்கு என்ன விதமான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்குது, என்ன விதமான கிரக மாற்றங்கள் இருக்குது, இந்த கிரக மாற்றங்களால இந்த கோச்சார நிலையில் இருக்கக்கூடிய கிரக மாற்றங்களால என்ன விதமான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கும் அப்படிங்கிறத விரிவா தெளிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி விரிவா பார்க்க இருக்கிறோம். நட்சத்திர பலன்கள் அப்படிங்கிறதையும் நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இண்டிவிஜுவலா என்ன பலன் அப்படிங்கிறதையும் நம்ம கடைசியில கொடுக்குறோம். வீடியோவை கடைசி மட்டும் பாருங்க. இப்ப இந்த ஏப்ரல் மாசத்துல வேற எதுவும் சிறப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஏழு சுப முகூர்த்த தினங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. இந்த ஏப்ரல் மாசத்துல வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் வருட பிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த ஏப்ரல் மாசத்துலதான் நமக்கு இடையில வருது. அடுத்து பெரிய வியாழன், அட்சய திருதியை அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. அட்சய திதியை நாட்கள்ல தங்கம் வாங்குறது, தங்கம் வாங்கினா வீட்டுல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும், ஒரு நல்ல ஒரு பொருளாதாரம் சேரும் அப்படின்னு சொல்லி அன்றைய நாள்ல வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு மிக்க விஷயமா இருக்குது. அப்ப இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வகையில இப்படிப்பட்ட சிறப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா இப்ப பார்ப்போம். துலாம் ராசி காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசியான துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, துலாம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே நீதி, நேர்மை, நியாயம், உண்மை, உழைப்பு, உயர்வு பற்றி யோசிக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள். இன்னொன்னு, துலாம் ராசியை பொறுத்த வகையில ஆளையும் சரி பொருளையும் சரி எடை போடுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா கணக்கு கச்சிதமா இருக்கும். அற்புதமா எடை போடக்கூடியவர்கள், அதாவது திறமைகளை அலசி ஆராயக்கூடியவர்களா இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரத்துல இந்த துலாம் ராசிக்கு உள்ள ஒரு நெகட்டிவான விஷயம் என்னன்னா, இந்த உண்மை, உழைப்பு, நீதி, நேர்மை, இதனாலதான் நம்ம வந்து இந்த கலியுகத்துல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா இந்த விஷயத்தாலதான் பாதிக்கப்பட்டிருக்கோம். ஏன்னா எந்த இடத்துலையும் நம்ம மனசாட்சிக்கு விரோதமா நம்மளால நடக்க முடியாது. அதே போல பயங்கரமா பொய் சொல்றது அப்படிங்கிறது நமக்கு வராது. ஆமா, உண்மை நேர்மையை பேசுவீங்க, உண்மையை உறக்க பேசுவீங்க, நேர்மையா இருப்பீங்க. இது இந்த குணமே உங்களை பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல உங்களை இப்ப இருக்க காலகட்டத்துல சரிச்சு விட்டுருக்கு. ஆனா இருந்தாலும் உண்மைக்கும் நேர்மைக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மகத்துவம் உண்டு. ஆமா, அதாவது குறுக்கு வழியில கோடி பேர் போனாலும் அது நேர் வழியாகாது. அதனால நேர் வழி நேர் வழி தான். அது தனி ஆளா போனா கூட நேர் வழியில போறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. கோடி கோடி போனாலும் அது கோடி பேர் குறுக்கு வழியில போனாலும் அது நேர் வழி ஆகாது. அப்ப உண்மைக்கு புறம்பா நடக்காதது, அதே நேரத்துல நேர்மையா நடந்துக்கிறது, சட்டம் ஒழுங்கோட இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு சிறப்பான குணம் கொண்டவர்களா நீங்க இருக்கிறீங்க. அடுத்து பாருங்க, இந்த துலாம் ராசினியர்கள் பாத்தீங்கன்னா எப்பேற்பட்ட இடத்துலையும் தன்னோட கருத்தை வந்து வலிமையா தெரிவிப்பாங்க. உள்ளதை உள்ளபடி ஃபேக்ட் அப்படிங்கிறத பளிச்சுன்னு சொல்லக்கூடியவர்கள். ஆமா, ஒளிவு மறைவெல்லாம் இருக்காது, பம்மி பம்மி பேசுறதெல்லாம் இருக்காது, மறைச்சு பேசுற குணமெல்லாம் இல்லை, டக்குன்னு வெளிப்படையா பேசக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஓகே, உங்களுக்கு இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, ராசிநாதன் சுக்கிர பகவான், அதாவது அம்மனின் அருளை முழுமையாக பெற்றவர்கள் நீங்க. இப்போ உங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, என்னதான் சுத்தினாலும் கையில எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் ஆமா ரொம்ப கீழ்நிலைக்கு போயிட மாட்டீங்க. ஏதோ ஒரு வகையில பணம் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட வந்து போகும். கடனாவது வாங்கி அடுத்தவருடைய காசாவது நம்ம பாக்கெட்ல இருக்கும். அப்படிப்பட்ட அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன், சுக்கிரனோடு இருக்கக்கூடிய பல்வேறு கிரகங்களின் கூட்டு பாத்தீங்கன்னா, சுக்கிரனோடு சனி பகவான் இருக்கிறார், யோகக்காரகன் சனி பகவான் இருக்கிறார், ராகுக்காரகன் போகக்காரகன் ராகு இருக்கிறார். அடுத்து பார்த்தோம்னா புதன் இருக்கிறார், பாக்யாதிபதி புதன் இருக்கிறார். அடுத்து உம் பதினோருக்கு பதினொன்னுக்குடையவன் லாபாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் அங்கேதான் இருக்கிறார். அப்ப இந்த மாதம் ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல மாதம்ங்க. உங்களுக்கு பல்வேறு விதத்துல நல்ல விஷயங்கள் நடக்கும். எல்லாருமே போய் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால என்ன ஒரு விஷயம் இருக்குன்னா, ஒரு ஆறாம் இடத்துல போய் இருக்கிறது நல்லதா அப்படின்னா, ராசிநாதன் ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரு அப்படின்னாலே உம் என்னன்னா கொஞ்சம் அடக்கி வாசிப்பாரு. ஆனா உச்ச பலத்துல போய் இருக்கிறதுனால அங்க அடக்கி வாசிக்க முடியாது. தன்னோட திறமைகளை வெளிப்படுத்தும் காலமா இது மாறுது. தன்னோட திறமை என்ன, எப்பேற்பட்ட குணம், எந்த இடத்துல இருந்தாலும் தன்னோட திறமையை வெளிக்காட்டிக்கிட்டு இருப்பீங்க. ஆமா, தன் தான் யாரு, எப்படிப்பட்டவர், எதிரியெல்லாம் அடிச்சு தூள் கிளப்பிடுவீங்க. ஆமா, எப்படின்னா பகை, நோய், எதிரி இதெல்லாம் வந்து கொஞ்சம் பயப்படும் இந்த காலகட்டத்துக்கு. ஆனா என்ன ஒரே ஒரு விஷயம்னா, உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அதே போல நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறை எண்ணங்களை அடியோடு ஒழிக்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்களை முழுமையாக அகற்ற வேண்டிய காலமாக இந்த காலம் இருக்குது. நீங்க போற பாதை சரிதான், நீங்க போய்கிட்டு இருக்கிறதும் சரிதான், இப்ப இருக்கிறதும் சரிதான். அப்ப இருக்கிற என்னென்ன சூழ்நிலை வருதோ அதை அப்படியே ஏத்துக்கிட்டு அந்தந்த காலகட்டத்துல நிரூபணம், அந்தந்த விஷயத்துக்கான உண்மை தகவலோட வாழ்றது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, பதினொன்னாம் அதிபதி ஆறாம் இடத்துல வந்து உட்கிறாரு. ஆறாம் இடம் அப்படிங்கிறது அடிமை ஜீவனம். அது மட்டும் இல்லாம ஆறாம் இடத்துல பல்வேறு விதமான செலவுகள் உங்களுக்கு வந்து இருக்கும். உடல் ஆரோக்கியத்துக்காக சில பேர் செலவு பண்ணுவீங்க, சில பேர் கடனை திருப்பி அடைப்பீங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த எதிரி தொந்தரவுகள்லாம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் சிதறி ஓடும். நண்பர்களா உங்களை ஆக்கிக்க முயற்சி பண்ணுவாங்க. அடுத்து வெளிநாடு வெளியூர் பயணம், வேலைக்காக தொழிலுக்காக போகலாம். அடுத்து குரு பகவான், அவர் யாரு? மூணு ஆறு குடையவன். அப்ப ஆறு குடையவன் ஆறாம் வீட்டுல, ஆறு குடையவன் எட்டாம் வீட்டோட பாத்தீங்கன்னா பரிவர்த்தனை செய்யறாரு. ஆறு எட்டு பரிவர்த்தனை அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத திருப்பம் அதெல்லாம் ஏற்படும். முன்னேற்றமா முன்னேற்றத்திற்குத்தான் அது பயன்படும். அடுத்து பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல கொஞ்சம் ஜெயிக்கலாம். அதே போல புத்தி கூர்மை, புத்தி செழுமை இதெல்லாம் ஏற்படும். என்னன்னா negative thoughts not allow, allow பண்ண வேண்டாம். அலோவ் பண்ணாம இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. சனி பகவான் வழிபாடு சனிக்கிழமைகள்ல தொடர்ச்சியா பண்ணிட்டு வாங்க. அடுத்து பாருங்க, உங்களுக்கு குரு பகவான் எட் எங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறார். அடுத்தடுத்து வரும் நாட்கள் வர்ற மே மாசம் பார்த்தீங்கன்னா அவர் ஒன்பதாம் இடத்துல இருந்து ராசியை பார்ப்பாரு. அது ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் இருக்கார்ல, ஏழு குடையவன் ஒன்பதுல போய் அமர்ந்துட்டார். இந்த ஏழு குடையவன் ஒன்பதுல போய் அமர்ந்தா என்ன நடக்கும்னா, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யறது, அதே போல வேண்டுதல்களை நிறைவேற்றுறது. அதுவும் இல்லையா, அப்பா தந்தை தந்தை மகன் உறவு சீர்படும். இளைய சகோதர உறவுகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஆஹ் இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இடம் சம்பந்த பூர்வீகத்துல ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறது, கோயில் கட்டுறதுக்கு டொனேஷன் பண்றது, கோயில் கட்டுறதுக்கான ஏற்பாடு செய்யறது, தர்ம காரியங்கள்ல புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். மதிப்பு மரியாதை அதிகரிக்கிறது, பந்த பாசங்கள் கூடுறது, இப்படி பல்வேறு விஷயங்களை நீங்க இந்த காலகட்டத்துல அனுபவம் செய்யலாம். இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்றவங்களுக்கு வரன் அமையும். ஆமா, உறுதியாக வரன் அமையும், அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். அடுத்து பாருங்க, கேது பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற கேதுவால ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனா இருந்தாலும் என்னன்னா தூக்கம் கொஞ்சம் கெடும், ஒரு சரியில்லாத தூக்கம் இருக்கும். ஆமா, என்னதான் தூங்கி எந்திரிச்சது எட்டு மணி நேரம் தூங்கியிருப்பீங்க, ஆனா எந்திரிச்சு பார்த்தா தூங்கின ஃபீலிங்கே இருக்காது. அது மறுபடியும் தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சோர்வு, உடல்ல ஒரு சோர்வு தட்டும். அதே போல ராசிநாதன் ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும், சுகர் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் செக்கப் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஜென்ரல் செக்கப் எடுத்துட்டு உடம்பை பராமரிக்கிறது ரொம்ப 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 முக்கியம்.
உம் உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. உயிர் என்பது சும்மா பேச்சு வழக்குல சொல்றதுதான், ஆனா உடல் தான் மூலம், மூலப்பொருளா இருக்குது, ஒரு முக்கிய பொருள். உடல் இல்லைன்னா உயிர் அங்க இல்லை, உயிர் வேலை செய்யாது, பேசும் பொருளா தான் உயிர் இருக்குது. அதனால உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. மனம் சார்ந்த விஷயத்திற்கும் ஆரோக்கியம் தேவை. யோகா, மெடிடேஷன், தியானம் போன்ற விஷயங்கள்ல ஈடுபடுங்க. தர்ம காரியங்கள், புண்ணிய காரியங்கள்ல கலந்துக்கங்க. பூஜைகள், புனஸ்காரங்கள் நடக்கும் இடங்கள்லாம் கலந்துக்கங்க. பாசிட்டிவ் வைப்ரேஷன், பாசிட்டிவ் அப்ரோச் நீங்க இந்த காலகட்டத்துல எடுத்தீங்க அப்படின்னா சூப்பர். இந்த காலகட்டத்துல உங்களோட தனித்திறமை வெளிப்படும். சில பேருக்கு இந்த ஸ்பெஷல் டேலண்ட் அப்படிங்கிறது கண்டுபிடிக்க தெரியாம இருப்பாங்க. தனக்கு என்னதான் திறமை இருக்கு, தான் எதுக்கு தான் லாய்க்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனையில இருந்தவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிடும். இப்ப இந்த ஆறாம் இடத்துல இருக்க சுக்கிர பகவான் அங்க இருக்கக்கூடிய பல்வேறு கிரகங்களின் கூட்டணியால நம்ம எதுக்கு சரிப்பட்டு வருவோம், எதுக்கு சரிப்பட்டு வரமாட்டோம் அப்படிங்கிறத முழுமையா இந்த காலகட்டத்துல நம்மளோட தனித்திறமை வெளிப்படும் காலம், தனித்திறமைகளை வெளிப்படுத்த வேண்டிய காலமாகவும் இருக்குது. உங்களை நீங்கள் அடையாளம் கண்டுகொள்வீர்கள். உங்களை பற்றி நீங்கள் யோசிக்கும் காலம் இது. நம்ம போய்கிட்டு இருக்க பாதை என்ன, நம்ம யாரு, நம்ம போயிட்டு இருக்க பாதை கரெக்டா இல்லையா அப்படின்னு சுய பரிசோதனை செய்யக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்குது. அடுத்து உங்க ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், முதல் நட்சத்திரம். கோபம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்கும்பாங்க. சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவர் மட்டுமல்லாது மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வம் காட்டக்கூடியவராக இருக்கிறாரு. இவருக்கு இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்த போனோம்னா வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போகலாம். அதே போல படிப்புக்காக போற குழந்தைகள் போயிட்டு வர்றதுக்கு நல்லா இருக்கு. இளைய சகோதர உறவுகள் ஒற்றுமை ஏற்படும். இடம் பூமி வாங்குறது அப்படிங்கிற சில பேருக்கு அமைப்புகள் உண்டு. அடுத்து பாருங்க, சுவாதி நட்சத்திரம். ரொம்ப பெரிய தொழிற்சாலைகள், பெரிய பெரிய லட்சியங்கள், பெரிய பெரிய நிறைய தொழிலாட்களை வச்சு இயந்திர தொழில் செய்யக்கூடிய மிகப்பெரிய, அதாவது பெருந்தொழில், பெரிய செல்வாக்கு, பெரிய நிறு நிறு நிதி நிறுவனங்கள் நடத்துறது அப்படின்னு சொல்லி பெரிய நிர்வாக பொறுப்புகள், பெரிய லெவல்ல எதையும் யோசிக்கிறது, பெரிய லெவல்ல எதையும் செய்யறது, பிரம்மாண்டமா திங்க் பண்றது, பேசுற பேச்சு அப்படின்னா மற்றவங்க அப்படியே கவர்றது மாதிரி அட்ராக்டிவா பேசுறது, இப்படிப்பட்ட குணங்கள்லாம் நமக்கு உண்டு. இந்த காலகட்டத்துல நமக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில வேலை தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், நல்லா இருக்கும். வேலை தொழில் தளத்துல இருக்கக்கூடிய வேற்று, அதாவது வேலை தொழிலில் இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவுகள், ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும். ஒன்றும் கவலைப்பட வேணாம். அவங்க வேலை தொழிலுக்காக உதவி செய்வாங்க. அடுத்து பார்த்தோம்னா விசாக நட்சத்திரம். அமைதி, அன்பு, ஆரோக்கியம், எதிலும் ஒரு நேர்மை, உண்மையான பேச்சு, ஆமா நிதானமா நடந்துக்கிறது, இப்படிப்பட்ட குணங்கள்லாம் இருக்குது. இருந்தாலும் எட்டாம் இடத்துல இருந்து ஆறா எட்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துல பரிவர்த்தனை ஆகிறதுனால உடல் ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்கணும். மற்றவங்க விஷயத்துல தலையிடாம இருக்கணும். ஆமா கவனமா பேசணும். மனஸ்தாபங்கள், மன வருத்தங்கள்ல இருந்து விடுதலை அடைகிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. திடீர் அதிர்ஷ்டம் உண்டு, திடீர் யோகம் உண்டு, எதிர்பாராத மாற்றங்கள் நடக்கும். பணம், பொருள், செல்வாக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லாவே இருக்குது. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.